வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மல்டிபர்பஸ் டூலை வச்சு நீங்கள் எல்லா விதமான நட்டு போல்டு எல்லாத்தையும் வந்து முடிக்கலாங்க. பாருங்கள், பார்க்க ஒரு கீ செயின் மாதிரி இருக்குது, எடுத்துகிட்டு போகணும். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வச்சு நீங்கள் ஸ்லைசிங்கும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கட் பண்ணி துருவும் செஞ்சுக்கலாங்க. பார்க்கவே நல்லா இருக்குங்க இந்த ப்ராடக்ட். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சைடு மிரரை நீங்கள் வாங்கி உங்கள் வண்டியில் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது ஒரு போர்ட்டபுள் ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணாலும். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. இதை வச்சு நீங்கள் பழங்களை சூப்பராக கட் பண்ணி அதுலேயே அருமையாக டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட் எவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்கன்னா இந்த மாதிரி லைட்டை வந்து சீலிங்கில் செட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், பசங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பென்சில் பாக்ஸ் தாங்க இது. பாருங்கள், பென்சில்லாம் வச்சுட்டு கீழே ஒரு கண்டெய்னர், தனியாக ரப்பரு, ஸ்கேல். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான கேஜெட்டுங்க. பாருங்கள், பூண்டு பல்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காகவே செமையான ஒரு கேஜெட்டு, பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இது ஒரு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், ஆட்டுக்கு மேலே சொரிஞ்சதுன்னா அது செவுத்துல போய் சொரிஞ்சிட்டு இருக்குங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த ஒரு மிஷின் ஓரமாக போய் சொரிஞ்சாலே போதும். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் பழைய ஆம்னி வேனை சூப்பராக வந்து காய்கறி விற்கிற ஒரு கடையாகவே மாற்றிட்டாருங்க. இதுதாங்க நடமாடும் காய்கறி கடை, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் லாரி டயருக்கு இந்த ஹைட்ராலிக் ஆயிலை எவ்வளோ அருமையாக ஒரு சூப்பரான டெக்னிக்கை யூஸ் பண்ணி உள்ளே வந்து பொறுத்தாரு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் தோட்டத்தில் டஸ்ட்டு மாதிரி படிஞ்சிருக்க புல்லெல்லாம் வந்து சூப்பராக ஓரம் தள்ளுறதுக்காக இந்த ஏர் பம்ப் மிஷினை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள், பார்க்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு பயங்கரமான ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஸ்கூட்டருங்க. பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மினி வாஷிங் மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த மினி வாஷிங் மிஷினை நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் போர்ட்டபுளாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் சூப்பரான ஒரு ஜாக்கி ஒன்று ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். இது வண்டிகளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கவங்களுக்கு இந்த ஒரு ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிவிசி பைப்பில் இவர் எவ்வளோ அருமையாக ஃபில் பண்ணி கலவையை போடுறாரு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் நாயை வந்து காரில் கூட்டு போக முடியாது போலங்க. அதனால் ஸ்டெப்னியில் சூப்பராக ஒரு கூண்டை ஒன்று ரெடி பண்ணி செம்மையாக ரெடி பண்ணிட்டாருங்க. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஸ்மால் கிச்சன் கேஜெட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக சிலிண்டர் வெளில செட் பண்ணி செம்மையாக வந்து ஒர்க் ஆகுது இந்த அடுப்பு. பார்க்க அருமையான ப்ராடக்ட்டுங்க வீட்டு யூஸுக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த ஒரே மிஷினும் செம்மையாக பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், மண்டை மேலே ஃபேன் வைக்கிறதுக்காகவே இந்த கேப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது, காத்தோட்டமாக இருக்குங்க. இந்த ஒரு ஊசியில் நூலை கோக்கிறது எவ்வளோ பெரிய வேலையாக இருக்குங்க. அதை ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த ஊசி உள்ள இந்த நூலை கோக்குறாங்க. உங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், மோட்டர் செட் பண்ணப்பட்ட இந்த சாப்பர் செம. இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், நீங்கள் வீட்டில் செடி வளர்க்குற மாதிரி இருந்தால் இந்த ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அதை கண்காணிச்சிக்க முடியும். இதுலேயே நல்லா ஸ்மைலி. ஒரு அருமையான பெடஸ்டல் ஃபேனுங்க. பாருங்கள், 360 டிகிரி சுற்றுறது மட்டும் இல்லாமல் இதிலேருந்து நமக்கு ஸ்டீமும் வெளியே வருதுங்க. பார்க்கவே ரொம்ப. வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ப்ராடக்ட் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஸ்டீம் அயனர் தாங்க. இந்த அயன் பண்ணுற மிஷினை வச்சு சூப்பராக அயன் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்க வீடியோவில் பாருங்கள், பழங்களை நமக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் க்யூப்ஸ் பண்ணி ஸ்லைஸ் பண்ணிலாம் சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் நல்லா யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நட்ஸ் எல்லாம் உடைக்க முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்கான நட்ஸையும் செம்மையாக உடைக்க முடியுது.
டேங்கப்பா, செமையான ப்ராடக்ட் பாருங்கள். பைப்பில் ரெண்டு வால்வு செட் பண்ணப்பட்ட இந்த பைப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், ரெண்டு பக்கமும் நல்லா தண்ணி வரும். நம்ம 2 in 1 use. அடேங்கப்பா, சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள். சீலிங்கில் இந்த ஃபேனை நீங்கள் ஒட்டிட்டா போதுங்க, செம்மையாக வந்து லைட்டும் எரியும். அதே மாதிரி இந்த நாலு ஃபேனு சூப்பராக சுற்றுது பாருங்க. பாருங்கள், நைப்பாலிஸ்லாம் இனிமேல் விட தேவையில்லைங்க. இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டை வாங்கி நம்ம கையில் பேஸ்ட் போட்டு ஒட்டிட்டா போதுங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லா ஃபேன். நம்ம வீட்டில் எல்லோரும் வந்து நைட் லேம்ப் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நைட் லேம்ப் யூஸ் பண்ணி பாருங்கள், நம்ம வீடே வந்து பிரகாசமாக நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, இது ஒரு தண்ணி ஊற்றி வைக்கிற ஜாடி தாங்க. பாருங்கள், எவ்வளோ டெக்கரேட் பண்ணி சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் வச்சா ரொம்ப. நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு மேலே இருக்க தோலை பீல் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுங்க. பார்க்க வீடியோ பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள். காய்களை துருவி போகிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ் ஆகுது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குங்க இந்த ஒரு டூல்ஸு. இந்த வீடியோ பாருங்கள், இந்த டூல்ஸ் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஊசியில் நூலை கோக்கிறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஒரு டூல்ஸு, பார்க்கவும் நல்லா. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த டூல்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்க தாங்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதோட யூசஸ் ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நட்ஸோட மேல் தோலை மட்டும் சூப்பராக. ஒரு டூல்ஸு மாவு பிசைஞ்சு வைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. ஈஸியான முறையில் மாவு பிசைஞ்சு வச்சுட்டாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க பெரிய சைஸ் கரப்பாம்பூச்சி. பாருங்கள், இந்த பூனைக்கு எவ்வளோ அழகாக கரப்பாம்பூச்சி ரெக்கை, கரப்பாம்பூச்சி மாதிரி கால் சூப்பராக. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு டெக்கரேஷன் டேப் தாங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நம்ம தேவையான டிசைனை சூப்பராக வந்து ஸ்கெட்ச். வீடியோவில் நீங்கள் பார்க்குற கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், நம்ம ப்ராடக்ட்டை காலியாக காலியாக இந்த கரண்டியை நம்ம கீழே இறக்கிட்டே இருக்கலாங்க. வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருளெல்லாம் வச்சு நம்ம இந்த மாதிரியான சூப்பரான ஒரு ப்ராடக்ட்லாம் ரெடி பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது, செம. வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்க டேபிள் ஃபேன் வீணாக போயிடுச்சுன்னா அதோட ஷீல்டை நீங்கள் அருமையாக வந்து ஸ்பூன்லாம் வைக்கக்கூடிய சூப்பரான ஸ்டாண்டாக. நீங்கள் பார்க்குற இந்த மரங்களை பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது வளர வச்சு சூப்பராக அதை டெக்கரேட் பண்ணிவிட்டு அதை அருமையாக வந்து ஒரு இடத்துல ரீப்ளேஸ். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு முட்டையை ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மிஷினுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ப்ராடக்ட்டு செமங்க. இலையுதிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா சாலை ஓரங்களில் நிறைய மரத்தோட இலைகள் வந்து விழுந்திருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக இவங்க எவ்வளோ பெரிய ராட்சச பைப் வச்சு சக் பண்ணி அந்த இலைகளை எடுத்து பவுடர் ஆக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரில் பிட்டை நீங்கள் எங்கேயாவது ரெடி பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா ப்ளைவுட்டிலெல்லாம் நல்லா அருமையாக ரவுண்டாக ஒரு ஷேப் போகிறதுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு பாலத்தை பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னே தெரில. ரெண்டு மலைக்கு இடையில இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பாலமா. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கொத்தனார் எவ்வளோ டிசைனான ஒரு படிக்கட்டை செம்மையாக வந்து ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட் மார்பிள்ஸ் வச்சு சூப்பராக ரெடி பண்ண. பெரிய பெரிய டவர் எல்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல எப்படி வச்சு செட் பண்ணுறாங்கன்னு நம்மளாம் ரொம்ப குழம்பு இருப்போங்க. பாருங்கள், இந்த ஒரு ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக செட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், யாரும் போய் தண்ணி அடித்து க்ளீன் பண்ண முடியாத இடத்துலலாம் இந்த ஒரு மிஷின் வச்சு நம்ம அருமையாக தண்ணி அடித்து க்ளீன் பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக. இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்க சிமெண்ட் எல்லாம் நல்லா வந்து செரிச்சு போச்சுன்னா அதை அருமையாக பட்டி பார்த்து செம்மையாக வந்து ஃபினிஷிங் கொடுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. மூட்டைகளை ஈஸியாக சின்ன சின்ன சந்திலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ஒரு சின்ன மிஷினு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு மோட்டர் செட் பண்ணப்பட்ட ஒரு அருமையான மிஷினு.
இந்த மாதிரி இரும்பில் துரு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு செம்மையாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, இல்லைன்னா ப்ரஷ் பண்ணி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரெட். உங்கள் வண்டி ஸ்கூட்டியாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. இந்த மாதிரியான ஃபுட் ரெஸ்ட்டை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா சென்ட்ரலில் நீங்கள் எவ்வளோ பொருள் வச்சாலும் காலை வந்து அருமையாக. ரோட்டில் லாரி போனாலே வந்து பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆகுது. இவரை ரோட்லேயே வந்து ட்ரெயின் ஓட்டுறாருங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த்தான ஒரு வண்டியை ரெடி பண்ணி எடுத்துட்டு. இந்த வீடியோ பாருங்கள், இவர் மரங்களை வேரோட சாய்க்காமல் இந்த மாதிரியான ஒரு வழிப்பாதையை ஒன்று ரெடி பண்ணுறதுக்காக கட்டையாக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். செம்மையாக இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு எம்டி ரூம் மாதிரி இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணுறாரு, அருமையான ஒரு பெட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப லக்ஸரியாக இருக்கு. எவ்வளோ அருமையான ஒரு வாஷ் பேஷன் பாருங்கள். மரத்துலேயே வந்து குடஞ்சி ஒரு சூப்பரான ஒரு வாஷ் பேஷன் ரெடி பண்ணியிருக்காருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்ட். அடேங்கப்பா, இந்த அளவுக்கு வந்து சிமெண்ட் தரையில் டிசைனை போட முடியுமா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக அச்சை வச்சு செம்மையான டிசைனை ரெடி பண்ணுறாருங்க. இதுதாங்க ஆர்டிஃபிஷியல் கிராஸ் பெட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கால்ஃப் கிரவுண்ட்லலாம் இந்த மாதிரியான கிராஸ் பெட்டு தாங்க வந்து போடுறாங்க. பார்க்கவே.